Hi friends, நான் உங்கள் Muthiyorin Pasi Pokkum Tambathi தேவி சித்ரா விஜயகுமார். காலைல வழக்கம் போல் எந்திரிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அடுத்து சமையல் வேலையை பார்க்க வேண்டியதுதான். வருகின்ற தீபாவளியை முன்னிட்டு அனைவருக்கும் புத்தாடைகள் வழங்கும் பணியை ஒரு பகுதியாக இந்த வாரம் தொடங்கினோம். அடுத்த வாரம் மீதமுள்ளவர்களுக்கு புத்தாடைகள் வழங்கப்படும். இதற்கு உதவிய நல்ல உள்ளங்களுக்கு முதியோரின் பசிபோக்கும் தம்பதியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிளாட்ஃபார்மில் இருக்கிறாங்க. பிளாட்ஃபார்மில். சட்டையை போடுங்க.
ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி. தீபாவளி வாழ்த்துக்கள். புது ட்ரெஸ் போட்டுக்கோங்க.
கடவுள் நூறு வயசுக்கு மேலே வாழணுமா?
நன்றி நன்றி நன்றி
ரொம்ப நன்றி. நூறு வயசுக்கு மேலே நோய் நொடியெல்லாம் வாழணும்.
நன்றி. இதே மாதிரி நிறைய ஹெல்ப் பண்ணோம்
நல்ல உள்ளத்தால வாழ்த்துறேன்.
சரி.
போயிட்டு ஐயா போய் நன்றி.
வணக்கம் தாத்தா.
ஹாப்பி தீபாவளி.
சரி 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 நன்றி ஐயா,
சரியா? ரொம்ப நன்றி.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்து.
அதான் வேணா சொல்லுங்க.
சரிம்மா.
அழுவக்கூடாது.
ஐயா
எதுக்கு அழுவுறீங்க? கண்ணு கலங்கவே கூடாது. எப்பவுமே நாங்கள் இருக்கோம். சரியா? சரிங்க. அழுவாதீங்க, அழுவாதீங்க, அழுவாதீங்க. நாங்கள் இருக்கோம்.
என்னாச்சு?
சரி சரி
சந்தோஷத்துல அழுவுறீங்களா?
நினைக்கிறேன் சந்தோஷம்.
சரி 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 சரி
சரி சரி ஐயா, ரொம்ப சந்தோஷம்.
ஒன்றும் இல்லை, சந்தோஷம்.
சரி சரி சரி, நாங்கள் இருக்கோம். சரியா? வரேன்.
சரிங்க தாத்தா, நன்றி தாத்தா, நன்றி தாத்தா.
நாங்கள் என்னைக்கு லீவ் போட்டிருக்கோம்? நாங்கள் என்னைக்கு லீவ் போட்டோம் கேளுங்க. அவர் வரல.
அவருக்கு கொடுத்துட்டு போனேன்.
தீபாவளி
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 நன்றி நன்றி. நல்லா சொல்லுங்க, சரியா சொல்லுங்க.
என்று போல் என்று பொருள் வாழ்க.
நன்றி.
ஹாப்பி தீபாவளி. கரெக்டாக போகிறேன். வரேன். ஹாப்பி தீபாவளி. நன்றி. பிரிச்சு பார்த்து சொல்லுங்க, நான் அடுத்த வாரம். ஹாப்பி தீபாவளி. பரவாயில்ல தாத்தா. உங்க பசங்க ரெண்டு பேர் தானே? ஹாப்பி தீபாவளி தாத்தா. சரி தாத்தா, சரி தாத்தா. நன்றி நன்றி. ஹாப்பி தீபாவளி. நன்றி நன்றி. பத்திரமா கிராஸ் பண்ணுவா. வர சாப்பிட்றீங்களா?
ஒண்ணுமே அப்படியே அவர் சாப்பிட்றாருல, அதை அப்படியே
வாங்கிட்டீங்களா? நீங்க வாங்கிட்டீங்களா? வாங்க.
சாப்பாடு.
அவளுக்கு சொல்லி வாங்க போவா கிளவி வந்து.
நீங்க கொடுத்துட்டேன்ல. நீங்க என்ன? இருக்கும். சரியா? Happy Deepavali. Happy Deepavali.
Deepavali வாழ்த்துக்கள். தீபாவளி வாழ்த்துக்கள். நன்றி. நன்றிங்க. இந்தாங்க.
போங்க, நீங்க ஜூம் பண்ணி.
சரியா, நானே வரேன். அடுத்த வாரம் லுங்கி எடுத்துட்டு வரேன். நன்றி நன்றி. வாங்க, நான் கிராஸ் பண்ணி. ஆ சரி வாங்க, பத்திரம்.
அவசரம் ஐயா.
சோத்திரம் ஐயா, நன்றி.
இந்தாங்க. வேண்டாங்க, அப்படியே பாருங்க. நன்றிங்க. நீங்க நன்றிங்க நன்றிங்க.
Thanks ரொம்ப நாளா
இல்லை நாங்கள் வரோம், நீங்கள் தான் வரதில்ல.
நீங்க வர்றது இல்லைங்களா?
போகும்போது பார்த்தோம்.
அப்படியா?
போன வாரம் கூட பொருள் கொடுத்தேன் சார் சார் நீங்க கவனிக்கல, தாண்டிட்டீங்க.
ஹெல்மெட் போட்டு கேட்கல.
அப்படிங்களா? சாரி.
இல்ல பரவாயில்ல.
நன்றிங்க. இந்தாங்க. Thanks. இந்தாங்க.
ஐயா ஹாப்பி தீபாவளி. நன்றி. சட்டை அடுத்த வாரம் எடுத்து வரேன்.
தீபாவளி வாழ்த்துக்கள்ண்ணா. நன்றிங்கண்ணா.
நன்றி நன்றி.
இந்தாங்க.
அவர் எப்போ கொடுக்குறப்பா சட்டை திரும்பினா
வாங்க, அடுத்த வாரம் எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும்
தீபாவளிக்கு எப்படி போட்டோமே கொடுத்துருங்க. தீபாவளிக்கு சாப்பாடுலாம் போறீங்க, ஆனா நிறைய போறீங்கப்பா.
நன்றி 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 நன்றி.
நல்லது. இந்தாங்க.
ஹாப்பி தீபாவளி.
இந்தாங்கம்மா, தீபாவளிக்கு புது துணி இருக்கு, போட்டுக்கோங்க. ஹாப்பி தீபாவளிம்மா.
இவங்களுக்கெல்லாம் அடுத்த வாரம் கொடுத்துட்றேன். நன்றி.
இந்தாங்கம்மா, தீபாவளி வாழ்த்துக்கள்ண்ணா.
அம்மா மட்டும் கூப்பிடுங்க, நான் புடவை கொடுத்துட்றேன். ஐயா வணக்கம், ஹாப்பி தீபாவளி.
ஐயா ஹாப்பி தீபாவளி அம்மா.
ஹாப்பி தீபாவளி, ஹாப்பி தீபாவளியா.
கை கொடுங்க.
ஆண்டவர் ஆசீர்வாதம்.
நன்றி நன்றி.
நன்றிங்க நன்றிங்க.
என்னங்க துணி போட்டுக்க, டவல் இருக்கு, நீங்க கேட்டது
Thank you ஐயா.
இந்தாங்க சாப்பாடு.
எல்லாமே இருக்கு.
ரைட்டு, thank you ஐயா.
சரியா?
நன்றி நன்றி
நன்றி நன்றி.
ஐயா ஹாப்பி தீபாவளி, வணக்கம்.
ஹாப்பி தீபாவளி. நன்றி, வணக்கம்.
நெக்ஸ்ட் டுமாரோ பார்க்கலாம் அம்மா.
நன்றி. டுமாரோ.
நன்றிங்க நன்றிங்க நன்றிங்க.
நன்றி, பாய்.
Bye bye bye.
Happy Deepavali.
Happy தீபாவளிமா.
நன்றி. சரியா?
ஹாப்பி தீபாவளி.
உங்களுக்கு அடுத்த வாரம்.
ஆ சரிங்க அம்மா, இந்தாங்கம்மா தீபாவளி வாழ்த்துக்கள்மா.
வா. ஹாப்பி தீபாவளி. தீபாவளி வாழ்த்துக்கள்மா. சாப்பாடு வருவோம்ல, கொண்டு வருவோம்ல,
நன்றி நன்றிம்மா, நன்றி நன்றிம்மா. அங்கே வேலை செஞ்சவங்களே கொடுத்தோம், அவங்க சொன்னாங்க.
அங்க இருப்பீங்கல்ல. நன்றி.
சரிங்களா? நன்றிங்கம்மா.
சாப்பாடு உங்களுக்கு துணி. ஹாப்பி தீபாவளி. சரியா? பத்துமா?
ஹாப்பி தீபாவளி.
நான் பத்திரமா இட்டு போறேன்.
இந்தாங்கக்கா, தீபாவளி வாழ்த்துக்கள். நன்றி நன்றிக்கா.
பிரிச்சு பாருங்க.
இந்தாங்க தீபாவளி வாழ்த்துக்கள். நன்றி
ரொம்ப நன்றிம்மா. Thanks. Happy Deepavali.
நன்றி நன்றி. தீபாவளி வாழ்த்துக்கள். Thank you thank you.
நன்றி.
நன்றிங்க நன்றி.